Hello friends, welcome back Spain news channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான பிப்ரவரியுடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி. இந்த ஏகாதேசியுடைய மகத்துவமும் இந்த ஏகாதேசியில் நாளை நாள் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த ஏகாதேசியுடைய மகத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏகாதேசிக்குன்னு சில மகத்துவங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறது இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து அந்த ஏகாதேசியுடைய மகத்துவத்தை தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க, மாசி மாத ஏகாதசியை பற்றி இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஏகாதசிங்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய பெருமாளுக்கு உகந்த தினம். ஸோ இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 முக்கியமான நாள். இந்த ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது என்பது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நிறைய ஏகாதசிகள் வரும். அதில் மாசியில் வரக்கூடிய ஏகாதசிக்கு தனி சிறப்பு இருக்குது. ஸோ மாசியில் வரக்கூடிய ஏகாதசியுடைய சிறப்பை இப்போ இந்த வீடியோவில் புராண கதையாக சொல்கிறேன். முதல்ல புராண கதையை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணுங்கள். பூலோகத்தில் வாழ்ந்த பெண் ஒருத்தி தான் செய்த புண்ணிய பலன் காரணமாக மனித உடலோடு சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியம் பெற்றாள். சொர்க்கலோகத்தில் தனக்கு அத்தனை வசதிகள் இருந்தாலும் தன்னால் நேரத்திற்கு தன் விரும்பிய உணவு கிடைக்காமல் அவதியுற்றார். அப்போது அங்கே ஒரு துறவி உருவத்தில் வந்த பெருமாளிடம் தனது இந்த நிலை குறித்து கூறி அதற்கான காரணம் என்ன என்று கேட்டாள். இதை அறிந்த அந்த பெண்ணிடம் பெருமாள், பெண்ணே, மண்ணுலகில் பாவம் தீர்க்கும் விரதம் ஏகாதசி விரதம். அதில் ஒவ்வொரு விரதமும் ஒவ்வொரு பலனை தரும். குறிப்பாக மாசி மாதம் தேய்பிரையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் சகல பாவங்களும் நீங்கும். இந்த திதியில் விரதம் இருந்து அன்னதானம் செய்வது மிக மிக உங்களுக்கு பலனை கொடுக்க செய்யும், பசிப்பினியை போக்கும். இதுவே அருமருந்து ஏகாதசி என்று அந்த பெண்ணிடம் பெருமாள் வந்து கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி தாள்கள் கேட்டு உன்னை தரிசிக்க தேவலோகத்திலிருந்து பெண்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க.
நீ அவர்களிடம் எப்படியாவது அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஏகாதசி விரத பலன்களை கேட்டு பெற்றால் இந்த பிணி நீங்க பெறுவாய் என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து மறைந்திருக்கிறார் பெருமாள். ஸோ இந்த மாதிரி வழிகாட்டிய அந்த பெருமாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண் ரொம்பவே ஆச்சரியத்தோடு வணங்குனாங்க. தேவலோக பெண்கள் வருவதற்கு முன்னாடி அறைக்குள் புகுந்து தாளிட்டு கொண்டாங்க. தேவலோக பெண்கள் அரைக்கதவை தட்டி இவங்களுடைய தரிசனத்திற்கு வேண்டி நின்றனர். உங்களின் ஒரு நாள் இந்த மாசி ஏகாதசி விரத பலனை தந்தால் என் தரிசனம் தருகிறேன் என்று இந்த பெண் கூறியிருக்கிறாங்க. வேறு வழியின்றி அவர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. அந்த புண்ணிய பலனை பெற்று தன் பசிப்பினியை போக்கிக் கொண்டாள் அந்த பெண். மேலும் இந்த நாளில் எளியவர்களுக்கு நாம் அன்னதானம் செய்தால் முன் செய்த பாவங்கள் நமக்கு நீங்கி காலமெல்லாம் நமக்கு பசிப்பினி இல்லாத வாழ்வை பெறலாம். அதனால தான் மாசி மாத ஏகாதசி சக்தி வாய்ந்த ஏகாதசியாக சொல்லப்படுது. இந்த ஏகாதசியில் கண்டிப்பாக நாளை நாள் விரதம் இருக்கிறது ஒரு பக்கம் சிறப்புனா, இன்னொரு பக்கம் அன்னதானம் செய்கிறது சிறப்பு. இந்த பெண்ணுக்கு பெருமாளே சொல்லியிருக்கக்கூடிய ஏகாதசியுடைய சிறப்பு தான் இந்த மாசி மாத ஏகாதசி. அதனால் இந்த மாசி மாத ஏகாதசியில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு சிலருக்கு நீங்கள் அன்னதானம் செய்யணும். அதாவது ரொம்ப பசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அன்னதானம் செய்யணும். அப்படி செய்தாவே உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கவே இருக்காது. பசி இல்லாமல் பசி ஆறுவதற்கு தேவையான உணவு உங்களுக்கு கிடைத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த மாசி ஏகாதசியுடைய சிறப்பு. இப்பேற்பட்ட இந்த மாசி ஏகாதசியை முன்னிட்டு நாளை நாள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் சாப்பிட வேண்டிய உணவுகளும் தவிர்க்க வேண்டிய உணவுகளும் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ ஏகாதசி விரதம் இருந்தாலும் இல்லைனாலும் நாளை நாள் சாப்பிட வேண்டிய தவிர்க்க வேண்டிய உணவுகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் சமையல் எண்ணெய் நாம் பயன்படுத்துறதுல அதில் என்ன வகையில் நாளை நாள் சமையல் எண்ணெய் பயன்படுத்தணும்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், இதை ரெண்டை தவிர வேறு எண்ணெய் வகைகள் அனைத்தும் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. அனைத்துமே நாளை நாள் விளக்க வேண்டும். மீறி பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் சமையல் எண்ணெயில் நாளை நாள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். சமையல் எண்ணெய் வகையில் சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இது ரெண்டு மட்டும் பயன்படுத்துங்க. வேறு எண்ணெய் பயன்படுத்தாதீங்க. வேறு எண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும். அதனால் வேறு எண்ணெய் பயன்படுத்தாதீங்க. வெறும் இந்த ரெண்டு எண்ணெய் மட்டும் பயன்படுத்தி நாளை நாள் எது சமைக்கிறதா இருந்தாலும் சமைங்க. அப்புறம் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா நாளை நாள் நீங்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள்னு சில உணவுகள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஏகாதசி விரதத்தில் மிக முக்கியமான அங்கம் தானியங்கள் தான். அதே தானியங்களான உணவை எவ்வகையிலையும் உண்ணாமல் இருப்பது தான் நல்லது. குறிப்பாக நாளை நாள் அரிசி சாதம் மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா போன்ற தானிய வகைகளால் செய்யப்பட்ட பலகாரங்களை உண்பதும் ஏகாதசி விரதத்தை முறிக்கும். அதனால் ஏகாதசி விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் நாளை நாள் இந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏகாதசியுடைய இதையவே முறிக்கிற மாதிரி இருக்கும். நவதானியங்களால் செய்யப்பட்ட உணவுகள், பருப்பு வகைகள், பயிறு வகைகள், கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டுதல் உட்பட எதுவுமே ஏகாதசியான நாளை நாள் முற்றிலும் விலக்கப்பட வேண்டும். பின்னாடி நாளை நாள் என்னதாண்டா சமைக்கிறது, என்னதாண்டா சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காய்கறிகளில் மொச்சை, பீன்ஸு, அவரை போன்ற பயிறு வகைகள் சேர்த்த காய்கள் வந்து சாப்பிட்லாம். மற்ற காய்கறிகள் எதுவும் நாளை நாள் சமைக்கக்கூடாது. சமையல் எண்ணெய் எப்படி சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் மட்டும் பயன்படுத்தணுமோ அது போல் சமையலில் நாளை நாள் இந்த காய்கறிகள் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஸோ நாளை நாள் சாப்பிடக்கூடிய உணவுகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பழங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. கொய்யா பழம், மாதுளம் பழம், ஆப்பிள் பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, பப்பாளி பழம், அப்புறம் வெள்ளரி பழம், வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரிக்காய், நாவப்பழம், இந்த மாதிரி பழ வகைகள் நாளை நாள் நிறைய சாப்பிட்லாம். அப்புறம் அவித்த வேர்க்கடலை, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சிறு கிழங்கு, பனங்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் சாப்பிட்லாம். கேரட்டு, முட்டைக்கோசு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், தடியங்காய், பூசணிக்காய், நாட்டு சுரக்காய், பீக்கங்காய் இந்த மாதிரியான காய்கறிகளை பயன்படுத்தி பொரியல், கூட்டு, சூப்பு இந்த மாதிரி தயார் செய்து சாப்பிட்லாம். அப்புறம் இளநீர், தேங்காய், பசும்பால், பசுந்தயிர், மோர் இந்த மாதிரியான லைட் வெயிட்டடான உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எடுத்துக்க வேண்டிய உணவுகள் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எடுத்துக்க கூடாத உணவுகளும் சொல்லிட்டேன், எடுத்துக்க வேண்டிய உணவுகளும் சொல்லிட்டேன். எல்லாமே நாளை நாள் கரெக்டாக எடுத்து பலன் பெறுங்க. ஸோ கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே, கரெக்டாக எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு சாபமானது வரும். அதனால தான் வந்து நாளை நாள் இதை கரெக்டாக எடுத்துக்குங்கிறத உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணேன். ஸோ விளக்கமாக ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாளை நாள் மாசியில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதேசி. இந்த ஏகாதேசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதேசி. இந்த ஏகாதேசியில் முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட் ரெசிபி ஏதாவது செய்து அதை 4 பேருக்கு தானமாக கொடுங்க. மெயினாக லட்டு, ரசகுல்லா இந்த மாதிரி பாலில் செய்யப்பட்ட இதை வந்து எடுத்து கொடுங்க.
பாலில் செய்ய முடியல அப்படின்னா அவுள் போன்றவற்றை வந்து நாம் தாளிச்சோ இல்லை ஸ்வீட் மாதிரியோ செய்து அதை நாளை நாள் அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்சதை நாளை நாள் பண்ணி பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த ஏகாதசியுடைய சிறப்பை, இந்த ஏகாதசியில் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.